கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை கும்பராசி நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் அம்பாள் அபிராமி கொடுப்பான். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். எல்லாருடைய கணக்கையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற கும்பத்திற்கு தெய்வத்தோட கணக்கையும் தெரிஞ்சுப்போம். ஏன்னா மனுஷன் கணக்கை தெரிஞ்சுக்கிட்டோம், இதுக்கெல்லாம் இனிமே வழி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மனுஷங்களுடைய கணக்கை தெரிஞ்சு நம்பி ஏமாந்ததுதான் மிச்சம். ஒருத்தனையும் திருத்த முடியல, ஒருத்தனையும் மாத்த முடியல இப்படின்றது மனசு உணர்ந்துட்டு இனியாவது நமக்கு நல்லது நடக்குமா, இதுக்கு நான் என்ன செய்ய? முதல்ல ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும். நமக்கு உடம்புல உயிர் இருக்குன்னா என்னங்க அர்த்தம்? எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க உயிர் இருக்குன்னு? காலையில நம்மளா படுத்து நம்மளா எழுந்தோம்னா உயிர் இருக்குன்னு அர்த்தம். நம்மளா அசைஞ்சோம்னா உயிர் இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஏதோ ஒரு பவர் உள்ள இருக்குன்னு அர்த்தம். அதானே? அப்ப தைரியம்னு ஒண்ணு இருந்தாதான் கையை அசைக்க தோணும், கால் அசைக்க தோணும், எழுந்திருக்க தோணும், நடக்க தோணும், செயல்பட தோணும். இந்த தைரியம் மட்டும் கும்பராசிக்கு குறைவில்லாம இருக்கணும். இதை நம்புங்க முதல்ல. யாராவது நம்மளை வந்து துன்புறுத்துறதுக்கோ, யாராவது நம்ம மேல அபாண்டமா குற்றம் சாட்டுவதற்கோ, யாராவது நம்மளை வந்து நம்ம மேல ஒரு காயத்தை ஏற்படுத்துவதற்கோ தயங்கவே மாட்டாங்க. கும்பத்தை பார்த்துதான் இது எல்லாமே செய்வாங்க. நமக்கே பல நேரங்கள்ல கோபம் வரும். கடவுளே உனக்கு நான் என்னையா பண்ணேன், என்னைய பார்த்தே இந்த ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்கிற, வேற எவனுமே உனக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்க தோணும். எப்ப பார்த்தாலும் கரும்பு சக்கையாவே நான் இருக்கிறேனே, நான் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஊட்டி ஃப்ளவர் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னைய பறிச்சு கொண்டு போய் இந்த பொக்கையில வச்சு போடுறீங்க. அதை ஒருத்தன் வாங்குறான், அதை வாங்கிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு பொக்கையை தூக்கி போட்டுடுறான். பாத்துறீங்களா இந்த பொக்கே? அதுதான் கும்பம். அது மலர் கண்காட்சியில் இருந்தாலும் 10 பேர் பார்த்துட்டு போயிருப்பான். மலர் கண்காட்சி மலர்களுக்கு கூட பாருங்க, மலர் கண்காட்சியில் இருக்கிற மலர்கள் ஒரு பெரிய கோடீஸ்வர யோகம் பெற்றதுதான். இந்த பொக்கைக்கு வர மலர்கள்லாம் ஒன் டே சிஎம் மாதிரி போட்டோக்கு போஸ்ட், போட்டோல இருக்கும், அப்புறம் குப்பை தொட்டிக்கு போயிடும். ஏறத்தாழ கும்பத்தோட நிலைமையும் அதுதான். ஒருத்தன் உயர்த்துறான், பேசுறான், பாராட்டுறான் அப்படின்னா எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற அவ்வளவுதான்.
அதுக்குதான். அப்ப அதெல்லாம் உண்மை இல்லைங்களா? அட ஏங்க நீங்க இன்னும் அதையும் உண்மை நம்பிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. இப்பயாவது நீங்க புரிஞ்சுக்கணும், இதுதான் தெய்வத்தோட கணக்கு. தெய்வம் சொல்றது அதுதான். நீ உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது. இனிமேலும் இந்த வாழ்க்கையில நம்மளை புரிஞ்சிக்கல அப்படின்னா நம்ம நிறைய தடுமாற்றத்தை சந்திக்க வேண்டியதாயிடும். முதல்ல நம்மளை புரிஞ்சுக்கணும். நம்மளை புரிஞ்சுக்கிறது என்ன? நம்ம எண்ணத்தை இனிமே ஃபேஸ் பண்ணணும். நம்ம எதை ஃபேஸ் பண்ணணும், நம்ம எண்ணத்தை எப்படி ஃபேஸ் பண்ணணும். நாம ஒன்று நினைப்போம்ல, எண்ணம், நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும், அதை எப்படி எதிர்கொள்றது, இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் நான் சொன்னேன், யாரையாவது நம்பி ஒரு பயணத்தை பண்ணாலோ இல்ல தைரியம் இல்லாம இருந்தாலோ தெய்வம் போடுற கணக்கு நமக்கு தெரியாம போயிடும். தெய்வம் நமக்கு நல்ல கணக்கு தான் போட்டு கொடுப்பாங்க. நம்மளாலதான் ஒரு இடத்த விட்டு விலக முடியாது. நமக்கு இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எனக்கு இது கிடைச்சாதாங்க நல்லதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். எது கிடைச்சாலும் நல்லதுங்க நினைச்சிடணும். அப்புறமா அப்பதான் வண்டி அடுத்த டிராவலுக்கு போகும். இப்படிப்பட்ட கும்பராசிக்கு சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். உங்க ராசியில பகை இருக்கிற கிரகம் போல நீசம் இருக்கிற கிரகம் இல்ல, உச்சம் இருக்கிற கிரகம் இல்ல. பகை தான் உண்டு, ஆட்சி பகை, நீசம் உச்சம் கிடையாது. அதனால ஆளினால் சனி பகவான், ஆளினால் சனி பகவான். ஒன்னையும் நல்லா தெரிஞ்சுங்க, கும்பராசிக்காரவங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நல்லா உறங்கணும்னு நினைச்சு நீங்க படுக்கணும்னு நினைச்சா கூட உங்களால படுக்க முடியாது. ஏதாவது ஒரு வேலை உங்களுக்குன்னு வந்து நிற்கும். அப்ப ஞாயிற்றுக்கிழமை கூட உங்களுக்கு விடுமுறை கிடையாது. விடுமுறை இல்லாம சொல்லுவாங்க, இடைநில்லா பேருந்துன்னு ஒண்ணு போட்டிருப்பான் பாத்திருக்கீங்களா? மதுரையில இருக்கும், சென்னையில இருக்கும், கோயம்புத்தூர் இடைநில்லா பேருந்து எங்கேயும் நிக்காது சார், 1 to 1 ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த பஸ். டீ சாப்பிட கூட நிக்க மாட்டாங்க. அதுதான் கும்பராசி. ஒண்ணு முடிஞ்சா அடுத்தது. சரி, ஒரு பொறுப்பை இறக்கி விட்டோம்னா இன்னொரு பொறுப்பு வந்து உட்காந்துக்கும். இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இந்த காலகட்டத்துல சில ஸ்கெட்ச் நீங்க போடக்கூடிய நேரம், சில ஸ்கெட்சை நீங்க போடக்கூடிய நேரம். என்னென்ன ஸ்கெட்ச்? முதல்ல ஒரு விஷயம், மற்றவங்க குறைய பெருசுப்படுத்தாதீங்க. இதுதான் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். மற்றவங்க குறை, ஏன்னா உங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் குறையான ஆட்கள் தான், குறையான ஆசாமிகள் தான். யாரும் ஒரு நிறைவான ஆசாமிகள் கிடையாது. ஆனா நம்மள எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு இது தெரியாது, உனக்கு இது வராது, உனக்கு இது கிடைக்காது, நீ தான் கோவம், நீ கோவத்தினாலதான் நீ அழியிற, கோவத்துலதான் உனக்கு பிரச்சனை, வார்த்தையை ரொம்ப பேசுற, இப்படிலாம் நம்மளை திட்டுவாங்க. எதிராளி திட்டினதுனாலதானங்க நான் திட்டினேன் அப்படின்னு சொன்னா நம்ப மாட்டான். எதிராளி எவ்வளவு எனக்கு கோபத்தை ஏற்படுத்தினா அதனாலதான் நாங்க கோவப்பட்டேன்னு சொன்னா நம்ப மாட்டான். அப்ப இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லவும் கூடாது. அதனால சொல்ல, மற்றவங்க குறைய பெருசுப்படுத்தாதீங்க.
அப்பதான் நீங்க பெரிய மனுஷனா வருவீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இந்த காலத்துல நீங்க இனிமேல் விஐபி ஆகிறதுக்கு என்ன வழி? இதுதான் தெய்வம் வந்து உங்களை விஐபி ஆக்கிறதுக்கு வழி போடுது, கணக்கு போடுது. கடவுள் என்ன கணக்கு போடுறாரு? விஐபி ஆக்கிறதுக்கு. கடவுள் யாரு? நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை. நீங்க தான் கடவுள். அகம் பிரம்மாஸ்மி, நாம தான் கடவுள். நம்ம மனசுதான் விதி, அதுதான் கணக்கு போடுது. என்ன போடுது? நம்ம விஐபி ஆகணும். என்ன பண்ணணும்? அதுக்கு முதல் விஷயம், மற்றவங்க குறைய பெருசுப்படுத்தக்கூடாது. மற்றவங்க குறைய நம்ம பெருசுப்படுத்தணும்னா அவன் நம்ம ஒருத்தன் பொய் சொல்லியிருப்பான், இல்லை ஒருத்தன் வந்து கெட்டவனா இருப்பான். அதை போய் நம்ம சொன்னோம்னா நம்ம நல்லவனா தானே சொல்றோம்ல. ஆனா நம்மளை அவன் தார கிழிச்சிருவான். அதே அந்த நேரத்தில் அவனை பெருசுப்படுத்தாம விட்டுட்டோம்னா நம்ம பெரிய மனுஷனாயிடும். இது என்னங்க புதுசா இருக்கு கணக்கு? கணக்கு இதான் கலியுகம். அப்பதான் நம்ம பெரிய மனுஷன். இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒரு வார்த்தை நல்லா தெரிஞ்சுங்க. இந்த காலகட்டம் ஏப்ரல் 29 வரைக்கும் ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய காலகட்டம். சொல்ல பிடிக்காத வார்த்தையை சொல்லாதீங்க. ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்ல பிடிக்கல, அது சொல்லாதீங்க. கேட்க பிடிக்கல சார் ஒரு வார்த்தையை, அதை கேட்காதீங்க, தள்ளி போயிடுங்க. ஒரு வார்த்தையை கேட்க வேண்டிய கட்டாயம் வருது, அதுக்கு பதில் சொல்லாதீங்க, கேட்காம தள்ளி போங்க. இன்னும் சொல்ல போனா ரொம்ப சிம்பிள், தெரிந்து வாழும் பிறப்பு. அதாவது எதை சொல்லக்கூடாது எதை கேட்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு வாழக்கூடிய பிறப்பு தான் இந்த கும்பராசி. ஏன்னா ஏன் இந்த வார்த்தைகளை நான் பேசுறேன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு பெயின் அதிகம், வலி அதிகம். வடுவில்லா உடலும், வடுவில்லா உடல் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்ன? உடம்புல காயம் இல்லாம இருக்காது கும்பத்துக்கு. ஏதாவது ஒரு காயம், ஏதாவது ஒரு இடத்துலயாவது நம்ம வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், மண்டையில அடிபட்டிருக்கும், கையில அடிபட்டிருக்கும், காலில் அடிபட்டிருக்கும். எங்கேயோ ஒரு சின்ன வடு இல்லாத உடல் இருக்காது கும்பத்துக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வலுவில்லா உறவு தான் இருக்கும். உறவுக்காரவங்க நமக்கு வலுவா இருக்க மாட்டாங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு உறவுக்காரவங்க நமக்கு ரொம்ப தங்கச்சியா இருப்பாங்க, அக்காவா இருப்பாங்க, அண்ணனா இருப்பாங்க, தம்பியா இருப்பாங்க. வலுவா நமக்கு கை கொடுத்து தூக்குற உறவா இருக்காது. இதை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வலி கொடுக்காத உறவும் இருக்காது, உடலும் இருக்காது. நல்லா கவனிக்கணும். பெயின், எந்த உறவா இருந்தாலும் கும்பத்துக்கு பெயின் கொடுக்கும். வலி கொடுக்காத உறவும் கிடையாது, வலி கொடுக்காத உடலும் கிடையாது. உங்க உடம்பும் உங்களை படுத்தும், உறவும் படுத்தும். இதை சமாளிச்சு வரக்கூடியதுதான் இந்த நேரம். இதுதான் சமாளிக்கிற நேரம். இந்த ஏப்ரல் மாசம் 29 வரை இதை நீங்க சமாளிச்சு வர முடியும்.
இதை சமாளிக்கிற குணத்தை ஆண்டவன் கொடுக்குறான். இதுதான் தெய்வத்தோட கணக்கு. இப்ப புரியுதா? அப்ப இதை சமாளிக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த வலி உங்களை பார்த்து விலகி போயிடும். ஆஹா, இந்த ஆள்கிட்ட இனிமேல் நம்ம நிக்க கூடாது அப்படின்னு. அப்போ உறவுகள் கூட பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன அடிச்சாலும் அசராம இருக்காங்க, இனிமே இவன்ட்ட போவோம், அவ்வளவுதான். அப்ப நீங்க தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படுகிறீர்கள், கெட்டதிலிருந்து விடுவிக்கப்படுகிறீர்கள். நல்லது உங்களுக்கு நடக்க போகுது ஏப்ரல் 29 வாழ்த்துக்கள் கும்பராசி நேயர்களே. துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. துன்பம் விலகும், துக்கங்கள் விலகும். உங்களை தூரத்திலே கொண்டு வைத்து அழகு பார்க்கிற நேரம் வந்துருச்சு. உங்களுக்கு நேரம் நல்ல நேரம். நீங்க எங்கேயுமே விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விலகி இருக்கிறதுனால விருப்பங்கள் நிறைவேறாம போயிடும் நினைச்சிடாதீங்க. தூரத்துல இருந்தாதான், கர்ப்ப கிரகத்துல கடவுள் இருக்கிறதுனாலதான் கடவுளை தேடி எல்லாரும் போறோம். வாசல்லையே கடவுள் இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? கோயில்ல சாமி வாசல்லே இருக்குன்னா இப்படி போகும்போதே பார்த்துன்னு போக வேண்டியதுதான். அதனாலதான் கர்ப்ப கிரகத்துல இருக்கிறனால நாலு செவரு, நாலு கதவு இதெல்லாம் தாண்டி உள்ள போய் சாமி கும்பிடுறோம். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு உயரக்கூடிய நேரம் வந்துருச்சு. கடவுளுடைய கணக்கை தெரிஞ்சுக்கிங்க. நான் சொன்னதை நல்லா இன்னொரு தடவை போட்டு கேளுங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தைரியமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க.